மனிதனுடைய சுவாச வழியாக சென்று மனிதனுடைய கொழுப்புகளை தடுக்கிறேன் என்று வைத்தியன் ஒரு மருந்தை கொடுத்துவிட்டு சொல்லுகிறானே அந்த அறுபத்தி நாலு வியாதிகளையும் தான் இதை ஒழிப்பதற்காகத்தான் தனிப்பட்ட முறையில் நான் ஆராய்ச்சி செய்து சில மருந்துகளை கண்டுபிடிக்கிறேன் அரசாங்கமும் இதற்காக மும்முரமாக பல மருந்துகளை கண்டுபிடித்து வருகின்றது இவைகளாலே இந்த கிருமிக்களை அழித்துவிட முடியாது இதற்கு பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு மிக மிக அவசியம் அவர்கள் குடிசையில் இருந்தாலும் சரி மாடி மாடிகளை இருப்பவர்களாக இருந்தாலும் சரி அவர்கள் வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் குழந்தைகளை கொண்டு வந்து காலை நேரத்தில் வெளியே உட்கார வைப்பதும் அது மிக அசிங்கம் அதனால் தான் கிருமிக்கள் உண்டாகிறது குழந்தைகளை நெற்றிலுக்கு அழைத்து செல்ல பழக வேண்டும் தவிர தேர் திருவிழாவுக்கு அழைத்து சென்று அங்கே கண்ட பண்டங்களை வாங்கி கொடுத்து குழந்தைகளுக்கு அதன் மேல் ஈ பல கிருமிகள் உட்கார்ந்து அதை தின்று குழந்தைகளுக்கு வியாதிகள் உண்டாகிறது இதை நாங்கள் போய் பிரச்சாரம் செய்ய முடியாது பொதுமக்கள் சேவை செய்யக்கூடியவர்கள் மக்களிடத்திலே ஓட்டு பெற்று கவுன்சிலராய் வேலைக்கு வரக்கூடியவர்கள் ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று இந்த கிருமிகளை அடியோடு ஒழிக்க முடியாதா முடியாது ஒழிச்சுக்கிட்டும் இருப்போம் உற்பத்தி ஆகிக்கிட்டும் இருக்கு அப்படிதான் என்ன செய்யறது இப்போ சப்பாத்தி ஒழிக்கிறதுக்கு பல கிருமிகளை கொண்டாந்து வச்சாங்க சப்பாத்தி ஒழிஞ்சு போச்சா அது எங்க சௌகரியமா இருக்கணுமோ அங்கங்க இருந்துகிட்டுதான் இருக்கு இப்போ பூச்சி ஒழிக்கிறதுக்கு எவ்வளோ மருந்து கண்டுபிடிச்சாச்சு அதனால பூச்சி ஒழிஞ்சு போச்சா அவங்க அவங்க தூக்கத்தை எவ்வளோ கெடுக்கணுமோ கொஞ்சம் கொஞ்சம் இருந்து கெடுத்துக்கிட்டுதான் இருக்கு அந்த பூச்சியை அழிக்கக்கூடிய மருந்துகளை மனிதன் தின்னு தான் அழியிறானே தவிர மூட்டை பூச்சி அழியிலே அப்போ இந்த அபாயம் இருந்துட்டதா இருக்குங்கிறீங்க கண்ணுக்கு தெரிஞ்ச விஷக் கிருமிக்கள் மனித வர்க்கத்திலேயே நிறைய இருக்கு அதை அழிக்க முதல்ல எல்லாரும் சேர்ந்து பாடுபடணும் நல்லா நம்மளை பாக்குறான் சிரிக்கிறான் ஆடுறான் மனமாற புகழ்றோம் பின்னாலேயே கூடி தோண்டி புதைக்கிறான் ஊரை ஏமாத்துறான் ஏழைகளை வஞ்சிக்கிறான் உலகத்தை கற்கக்கூடிய எம்பெருமான ஆண்டவன் அவன் கோவிலுக்கு ட்ரஸ்டியா இருக்கிறான் இப்பேர்ப்பட்ட சில ஆட்கள் நல்லா நீங்க யோசனை பண்ணி பார்க்கணும் விஷக் கிருமிக்கள் மட்டும் குறையணும்னு நினைக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும்

எந்த அறிவாளிய பத்தி பேப்பரில் அடிக்கடி வருது எல்லா சினிமா ஸ்டார்களை பத்தி தான் வருது அதுல சார் பெண் ஆனா மரத்தை பத்தி இப்ப ஒரு நியூஸ் வருது அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க இது ரொம்ப குழப்பமான விஷயம் எனக்கு இதெல்லாம் அவ்வளவு நம்பிக்கை கிடையாது ஏன் உங்களுக்கு இதுல சந்தேகம் டாக்டர் சார்

போலீஸ் வேலைக்கும் சேரணும்னு சொல்றாங்க ஏன் பொம்பளைங்க தான் இப்ப குஸ்தி கூட போடுறாங்களே அதனால நீங்க சட்டு புட்டுன்னு ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறது தான் எனக்கு நல்லதுன்னு தோணுது ஏன்னா லேட்டா கல்யாணம் பண்றதுனால இப்படி ஏற்பட்டாலும் ஏற்படும் சார் கமி வக்கீல் வரதராஜன் வர சரி சார் அப்போ டாக்டர் போயிட்டு வரட்டுங்களா போயிட்டு வாங்க கல்யாணத்துக்கு இன்விடேஷன் அனுப்பிச்சிடுங்க இருப்பா வாசல்ல இந்த படம் எடுக்கிற எல்லா புரொடியூசர்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு கால் சீட்டு கொடுத்துட்டு கொடைக்கானல் சீசனுக்கு போயிடுவியே நீ என்ன சொல்லுவேன்னு இந்த பேப்பர் சிஸ்டத்துல நிப்பாங்களே உன் கண்ணழகு காலழகு வர்ணிக்கை எத்தனை மைனருங்க நீ கோணலா கொடுக்கற போசல்லாம் உயர்ந்த போசல் இந்த ஸ்டில் போட்டோகிராஃபர் எடுத்துக்கிட்டே இருப்பாங்களே நீ நடிக்கிற படத்தை தான் பார்ப்பேன்னு இந்த புரியாத ஜனங்க ரொம்ப பேர் இருந்துகிட்டு இருந்தாங்களே இப்ப மூஞ்ச யாராவது பார்ப்பாங்களா இன்ஸ்பெக்டர் நீங்க சொல்ற டீடைல்ஸ் படி பார்த்தா அந்த கொலையை அந்த பெண் அந்த பெண் பேர் என்ன நீலமணி ஆ நீலமணி சைக்காலஜி படி அந்த பெண் கொலை செஞ்சிருக்க முடியாது அவனுடைய தகப்பன் ஒரு கொலையில சம்பந்தப்பட்டு தப்பி கூட ஓடி இருக்காங்க அந்த சொல்றீங்க அந்த கொலை உணர்ச்சி அந்த பெண்ணுக்கு இருக்கலாம்னு நினைக்கிறீங்க அதுல எனக்கு நம்பிக்கை இல்லை ஏன்னா இப்போ பரம்பரையா யோகியமா இருக்கிற குடும்பத்துல பசங்க பிறக்கிறானுங்க காலம் பூரா கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருந்தா கூட்டத்துல நல்லா படிச்சுட்டு எஜுகேட்டடாவும் இருக்கிறாங்க அதனால ஜட்ஜ்மெண்ட் அப்படி பண்ணிட முடியாதுன்னு போகும் ஆனாலும் இருக்கிற சாட்சியங்களெல்லாம் சந்தேகத்தை அவ மேலயே வலுப்படுத்து ஒண்ணு செய்யோ இது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான் தான் நான் சொல்லக்கூடாது இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் என்ற முறையில சொல்றேன் இந்த பரந்தாமன் கொலை விஷயமா சரியான துப்பு கிடைக்காதுனாலே இந்த கேஸே பண்ற மாதிரி வச்சுடுங்க அப்புறம் இந்த பொண்ணை அடிக்கடி நீங்க வாட்ச் பண்ணி பாருங்க சைக்காலஜிக்கல் சில சந்தர்ப்பங்கள்ல அவகிட்ட எப்படி இருக்குன்னு நோட் பண்ணா சொல்லுவா கண்டுபிடிச்ச இந்த மாதிரி முறைகளை பத்தி நான் இங்கிலீஷ் கேசஸ்ல ரொம்ப படிச்சிருக்கிறேன் அந்த மெத்தடையே ட்ரை பண்ணலாம் ஆனா டாக்டர் இந்த தத்துவ ஆராய்ச்சி சைட்ல உங்க ஹெல்ப் ரொம்ப அவசியம் எப்பவும் எந்த டாக்டர் நான் வரேன் கைலாசம் இந்த பரந்தாமன் கொலைக்கேஸ் விஷயமா நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நான் உங்களுக்கு அன்னைக்கு இந்த கேஸ் சம்பந்தமா என்னுடைய ஆராய்ச்சிக்கு தென்பட்ட சில உண்மைகள் எனக்கு கிடைக்கும் போது உடனே உங்களுக்கு நான் சொல்றேன் டாக்டர் நீங்க வந்தீங்க நான் இங்கே தான் இருக்கிறேன் நீங்களும் உங்க மிஸ்ஸஸ் இங்க வந்து இருக்கிறதா கேள்விப்பட்டு மீட் பண்ணலாம் இந்த ஊர்ல சீக்கு ஒண்ணு உண்டாயிருக்குன்னு கேள்விப்பட்டேன் இந்த சாக்கடை கீக்கடை கட்டாதனால சில கிருமிகள் புதுசா ஸ்டார்ட் ஆகி அது பீப்புள்ஸுக்கு ரொம்ப ட்ரபிள் கொடுக்குது அதை ஸ்டடி பண்ணலாம்னு வந்து என் அப்பா சொல்லல சொல்லலீங்களே தங்கிருக்கீங்க இதே ஸ்பாட்லயே தங்கிருக்கேன் ரொம்ப அபாயகரமான சூழ்நிலையில நீங்க வாழ்றீங்க சார் பொதுமக்களுக்காக எவ்வளவு சிரமப்படுறீங்க நாங்களும் தகுந்த பாதுகாப்போட தான் இந்த ஆராய்ச்சியில இறங்கி இருக்கிறோம் எங்களையும் மீறி சில ஆபத்துகள் வரத்தான் செய்து வேல் அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும் பல உயிர்களை காப்பாத்துறதுக்கு ஒரு உயிர் போனா போக வேண்டியதுதான் மிஸ்டர் கனன் வாப்பா சௌக்கியமா அவர் எனக்கு தங்குறதுக்கு இவ்வளவு வசதி இங்க செஞ்சு கொடுத்துருக்கிறார் அவருக்கு ஒரு தேங்க்ஸ் லெட்டர் கூட எழுத எனக்கு டைம் இல்லை நீ என்ன எதுக்கு வந்து படிக்கிறியா இல்ல சீசனுக்கு முத்துமண்டாத்தான் இருக்க அப்பா கூட

தினம் ஒரு ஒன் அா சொல்ல ரொம்ப ஒரீடா இருக்கு எனக்கு எனக்கு மட்டும் அந்த ஆசை இருக்காதா உங்களை தினம் பார்க்கணும்னு ஆனா அந்த நீலமணிதான் என் கான் எல்லாத்துக்கும் தடையா இருக்காளே இருந்த இல்லையா ஆமா வீட்ல இருந்தா கடுவடுங்குறான் வெளியில போனா ஊர் சுத்தி வண்ணாத்தி போச்சுன்னு பழி போடுறான் திமிரு புருஷன் நல்ல பணக்காரன் கட்ட அழகங்க ரொம்ப திமிரு அவளுக்கு ஏய் உனக்கு வர போற புருஷன் மட்டுமே மதியா சாய்ன் தேச்சுக்காரன் தானே ஆமா ஆமா நான் ரொம்ப குடுத்து வச்சவதான் ஆனா முதல்ல அவ திமிர அடக்கணும் அப்போதான் நம்ம நினைச்சது நடக்கும் பாதி சொன்னா போதும் எனக்கு மீதி சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல சும்மா தொன் தொன்னு பேசக்கூடாது இப்ப என்ன நீலமணி உங்கிட்ட ஆணவமா நடந்துக்கிறா அதை அடக்கணும் ஆமாங்க அதுக்கு வழி கேட்கத்தான் நான் உங்ககிட்ட நடனடியா நடக்கிறேன் இதுக்கெல்லாம் அவசரப்படக்கூடாது ரொம்ப ஸ்லோவா திங்க் பண்ணணுமே தவிர சட்டு புட்டு எதையும் செஞ்சிடக்கூடாது இப்ப நான் நினைச்சா எதுவும் செய்ய முடியும் என்னாலே ஆண்டவன் படிப்பு அப்படி இப்படின்னு சொன்னா நான் இப்ப நம்ப முடியாது ஏன்னா அவ்வளவு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் இப்போ இப்ப நெருப்பு சுடும் அது மேல நான் நடப்பேன் வாரி வாயில எடுத்து போட்டுக்கிட்டு கொப்பிளிச்சு துப்புவேன் இது பக்தினால் எனக்கு உண்டானதல்ல அல்லது பரந்தாமன் ரெக்கமண்ட் பண்ணதல்ல அவ்வளவு விஞ்ண ஆராய்சித்திட்டு இப்ப கிடக்குது இந்த நீலமணி விஷயம் எனக்கு ஒரு சாதாரணமான ஒரு வேலை சாதாரணமான

இது முதல் வெற்றி மட்டுமல்ல கனகா வெற்றிகரமான வெற்றி எப்போ தன் சம்சாரத்தை கண்ணத்திலே அடிச்சானோ அதுல இருந்து அவன் மனம் ரொம்ப விதி போய்தான் அந்த காரியத்தை செஞ்சிருக்கிறான் இதுல இருந்து சைக்காலஜி இப்படி யோசிச்சா அவன் வெறுப்புக்கு காரணம் ஆரம்பம் இதுதான் ஆனா நம்முடைய சக்சஸுக்கும் இதுதான் ஆரம்பம்

உன்னை பார்த்த பிறகுதான் எனக்கு இந்த ஆசாபாசங்கள்லாம் கொஞ்சம் டச் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு என்னால் லைஃபையே மாத்திக்கலாம்னு நினைக்கிறேன் நீ அடிக்கடி இங்க வரலாம் நீலமணி உன் இனிமே இனிமேல் குறுக்க வர மாட்டா அவசியம் வரேன் நீ வரலைன்னா முத்து மண்டபத்துக்கு நான் வர வேண்டியதா இருக்கும் அப்புறம் நாலு பேர் பார்த்து அசிங்கமாக நினைப்பாங்க இன்னும் கொஞ்சம் நாளைக்கு தானே அப்படி இல்லை அப்புறம் எப்பவும் நாம ஒன்றா தானே இருக்க போகிறோம் வரட்டுமா

பல நாட்டு விஞ்ஞானிகள் கிட்ட எடுத்து கைலாசம் அறியும் வரும் அதனால பண்ணிக்கலாம் ரொம்ப தேங்க்ஸ்ங்க இதெல்லாம் நான் மறக்கவே மாட்டேன் மறக்க மாட்டேன்னு சொல்லி பிரயோஜனம் இல்ல மேரேஜை பத்தி சொல்லி முதல்ல நீலமணி விஷயம் பிளான் பண்ணி முடியட்டும் அப்புறம் அப்புறம் பாருங்க நீ பழைபடியும் அப்புறம் பாருங்க அப்புறம் பாருங்கன்ற கல்யாணத்தை பத்தி சொல்லு கல்யாணம் தானே சரி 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 என்ன ஆனா என்ன ஆவாம் பணம் நீ நினைக்கிறதெல்லாம் நடக்குது என்ன கையில மூட்ட கிடைக்காத எடுத்துட்டேன் வயிறோம் வயிறுறையும் நகரத்தனம் ஏராளமா இதுல இருக்கு அதுல பாதி இது

நான் சீரியஸா சொல்றேன் இதை எடுத்துக்கிட்டு என்ன விட்டுடுங்க நீ என்ன சொல்றே இப்போ நான் ஒன்னு விளையாட்டுக்கு சொல்லல அப்போ நீங்க இனிமே என் வழிக்கு வராதிங்க உன் வழி வேற என் வழி வேற இனிமே ரெண்டு பேருக்கும் ஒரே வழிதான் நீ சொன்னபடியெல்லாம் நான் எதுக்கு இந்த வைரம் வைடூரியத்துக்கா உன்னோட இன்பமா வாழ்க்கை நடத்தும் ஒரே லட்சியம் எனக்கு அந்த லட்சம் எப்ப எனக்கு கை கூடலையோ என்ன இனிமே நிறைவேறாது என்ன ஒரு மாதிரியா பேசுறீங்க பொண்ணு புரிஞ்சுக்கிட்டதுனாலதான் பேசுறேன் முந்தைய நான் என்ன சொல்லியிருக்கேன் உனக்கு சாதாரண மனுஷன் இல்லைனா மூளை இல்ல என்கிட்ட என் மூளை இரடியம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் அப்படிப்பட்ட மேதாவி அப்பவே என் கருத்தை ஏன் புரிஞ்சுக்கல கேட்க வேண்டிய கேள்வி ஆனா என்ன யாரும் கேட்டதில்ல நீ கேட்டுட்டு நிக்கிற எதிர்கால நானும் பல சரித்திரங்களை படிச்சு பார்த்துருக்கிறேன் பெண்களால சில சாம்ராஜ்யங்கள் குட்டிச்சவரா போயிருக்கணும் ஆனா என் அறிவிலையும் ஆராய்ச்சியிலையும் முழு நம்பிக்கை உள்ளவன் நான் பெண்கள் மனசுல எப்ப வஞ்சகம் புகுதோ எந்த அறிவாளியும் ஆட்டம் கொடுத்துருவான் போட்டு

இந்த உலகத்துல எந்த ஆம்பளைங்களையும் நீ அண்ணன்னு கூப்பிட்டே பழக்கம் இல்ல எல்லாம் அத்தான் தான் போல குமுதவல்லே நான் சொல்றத ஒவ்வொன்னு பொறுமையா கேட்கணும் குறுக்க ஒண்ணு பேசக்கூடாது பாட்டுக்கார பிறந்தாம பெரிய பணக்காரன்னு நினைச்சு அவனை கல்யாணம் பண்ணி அப்புறம் அவங்க கிட்ட பணம் இல்லையு தெரிஞ்சுக்கிட்டியா கண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சுகமா பிளான் போட்டியா அந்த நேரத்துல நான் உனக்கு கிடைச்சேன் நான் நாட்டியத்துல கொஞ்சம் ஆட ஆரம்பிச்சுட்டு அந்த பிரியத்தை உண்மையிலேயே வச்சுட்டேன் அதை நல்லா பயன்படுத்திக்கிட்டே பரந்தாமனை நாம் சுகமா வாழலான்னு என்கிட்ட நீ சொன்ன

இடத்திலே நீ ஏமாத்திட்டியே நீ கனகவல்லி ஆக்ட் பண்ண போனது கிழவனுக்கு அல்ல கண்ணனுக்கு வலனி சார் அதோட விட்டியா பாவ் நீலமணி அவளுடைய வாழ்க்கையை சிதறடிக்க சொன்னியடி செஞ்சேன் இருக்கிற ஆசீனாலே கடைசியா நீலமணி கிட்ட புதையல் விஷயத்தை கிழவன் சொல்லிடுவானோ அப்படின்னு பயந்து கொல்ல சொன்னே கடைசியா இப்பதாரி கொண்டுட்டு வர்றே இத்தனை குலைகளுக்கும் குற்றங்களுக்கும் காரணம் யா பேசல் ஏ சொல்ல சொல்லு ஆ செத்துட்டியா அதான் பேசைய